என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாங்கு துஆ மற்றும் பாங்கு சம்பந்தமான ஹதீஸ். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் அல்லாஹ் ஒருவனே என்று கூறுவீராக. அல்லாஹ் தேவைகளற்றவன், யாரையும் அவன் பெறவில்லை, யாருக்கும் அவன் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் நூற்றி பன்னெண்டு, சூரா இஹ்லாஸ், உள தூய்மை. இப்போ பாங்கு சம்பந்தமான ஹதீஸ் மற்றும் துஆ அதன் பொருள்களை பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையின் அறிவிப்பை நீங்கள் செவியேற்றால் அறிவிப்பாளர் கூறுவதைப் போன்றே நீங்களும் கூறுங்கள். இதை அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் நூல் முஸ்லிம் அறுநூற்றி இருபத்தி ஏழு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகை அறிவிப்பாளர் allahu akbar allahu akbar என்று சொன்னால் நீங்களும் allahu akbar allahu akbar என்று சொல்லுங்கள். பின்பு அவர் அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் அதை திரும்பவும் சொல்லுங்கள். பின்பு அவர் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் அதை திரும்பவும் கூறுங்கள். பின்பு அவர் ஹய்ய அலஸ்ஸலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பிலா என்று கூறுங்கள். இதனுடைய பொருள், அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் பாவங்களில் இருந்து விலகி செல்லவோ அல்லது நல்லறங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது என்று அர்த்தம். பின்பு அவர் ஹய்ய அலல் ஃபலா என்று சொன்னால் திரும்பவும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பிலா என்று சொல்லுங்கள். பின்பு allahu akbar என்று சொன்னால் மீண்டும் அதை சொல்லுங்கள். பின்பு அவர் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று மனப்பூர்வமாக சொல்லுங்கள். உங்களில் இவ்வாறு கூறுபவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். இதை உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் நூல் முஸ்லிம் அறுநூத்தி இருபத்தி ஒன்பது. இப்போ பாங்கு துஆ. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தௌவதி தாமதி வஸ்ஸலவாத்தில் காயிமதி ஆதி முஹம்மதனில் வசீலத வல் ஃபலீலத வப்அஸ்ஹு மகாமம் மஹ்மூதனில்லதி வ அத்தஹு இன்னக லா துக்லிஃபுல் மிஆத். இதன் பொருள், இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியான வசீலா என்னும் உயர் பதவியினை சிறப்பையும் வழங்குவாயாக. நீ அவர்களுக்காக வாக்களித்த புகழ்பெற்ற இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக. ஆதாரம் நூல் புகாரி அறுநூற்றி பதினாலு மற்றும் நாலாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.